السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى عز وجل في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب لا تخزني يوم يبعثون يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் சிறப்பு மிகு ரமலான் மாதத்திலே நம்முடைய நோன்பை நிறைவு செய்து இன்னும் முறையான நஃபிலான வணக்கங்களில் எல்லாம் நாம் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய கலாம் ஷரீஃபை அதிகமாக நாம் ஓதி அதைத் தொடர்ந்து சுன்னத்தான ஆறு நோன்புகளையும் நாம் நிறைவு செய்து வந்திருக்கிறோம். இந்த கட்டத்திலே நம்முடைய சிந்தனைக்காக சில விஷயங்களை மட்டும் கூறி நாம் நிறைவு செய்து கொள்வோம். சுருக்கமாக நாம் எந்த அமலை அல்லாஹ்விற்காக வேண்டி செய்தாலும் அதனுடைய முழுமையான பிரதிபலனை எதிர்பார்த்துதான் நாம் செய்வோம். எந்த அமலும் வீணாகிவிடக் கூடாது, அதனுடைய முழு பிரதிபலனையும் நாம் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நாம் செய்யணும். ஆனால் நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களுக்கும் அமல்களுக்கும் முழுமையான பிரதிபலன் கிடைத்ததா இல்லையா என்பதை பற்றி உலகிலே நாம் தெரிந்து கொள்ள முடியாது. வானவர்கள் மூலமாக பதிவு செய்யப்பட்டு அல்லாஹ்வின் சமூகத்திலே சமர்ப்பிக்கப்படக்கூடிய சமயத்தில் தான் நம்முடைய அமல்களின் தராதரம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை தெளிவான முறையிலே நாம் புரிந்து கொள்ள முடியும். என்றால் நாம் அதனுடைய முழுமையான பிரதிபலனை எப்படி பெற முடியும் என்பதை பற்றி கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் தங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வந்து நாம் நிறைவு செய்வோம். அல் ஃபர்து கப்லல் ஃபர்து, அல் ஃபர்து ஃபில் ஃபர்து, அல் ஃபர்து பஅதல் ஃபர்து. அல்லாஹ்வினால் விதிக்கப்பட்ட கடமை இருக்கிறது, அது மூன்று தராதரத்தில் பிரிக்கப்பட்டது.
கடமைக்கு முன்னால் ஒரு கடமை, கடமை உள்ளே ஒரு கடமை, கடமைக்கு பின்னால் ஒரு கடமை. இந்த மூன்று நிலைகளையும் ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் நாம் பேணி அதை செயல்படுத்தக்கூடிய சமயத்தில் நம்முடைய அமல்களுக்குரிய முழுமையான பிரதிபலனை அல்லாஹ்விடத்தை கண்டிப்பாக பெற முடியும் என்பதாக ரஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது ஒரு சிறிய உதாரணத்தின் மூலமாக தங்களுக்கு தெளிவுபடுத்தி விடலாம். உதாரணமாக தொழுகை என்பது அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட ஒரு கடமை. இந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு முன்பாக அது சம்பந்தப்பட்ட விளக்கங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கு தொழுகையினுடைய ஃபர்துகள் என்ன, வாஜிபுகள் என்ன, அதன் கடை பேண வேண்டிய முஸ்தஹப்பான விஷயங்கள் என்ன, சுன்னத்தான விஷயங்கள் எல்லாம் என்ன என்பதை பற்றி விலாவாரியாக நாம் தெரிந்து கொண்டோம். அந்த ஃபர்து என்று சொன்னால் தொழுகை ஃபர்து விடுபட்டு விட்டால் அதனுடைய பரிகாரம் என்ன, வாஜிபு விடுபட்டு விட்டால் அதனுடைய பரிகாரம் என்ன என்ற எல்லா விளக்கங்களையும் விலாவாரியாக தெரிந்து கொண்டு அந்த அமலை செய்கின்ற பொழுதுதான் அந்த அமலாகிறது ஒரு உயிரோட்டம். ஒன்றுமே தெரியாமல் நிற்கிறோம், குடிக்கிறோம், சுன்னா செய்கிறோம் என்பதாக இருந்து விட்டால் அதனுடைய முழு பலனையும் நாம் பெற முடியாது. அதை அடுத்து இரண்டாவதாக அல் ஃபர்து ஃபில் ஃபர்து, கடமையின் உள்ளே கடைபிடிக்க வேண்டிய சில கடமை இருக்கு. அந்த கடமை என்பது இஹ்லாஸ் என்ற தூய்மையோடு பெயருக்காக வேண்டியோ புகழுக்காக வேண்டியோ அல்லது பிறருடைய பாராட்டுதலை எதிர்பார்த்தோ அந்த கடமையை நாம் செய்தோம் என்று சொன்னால் பெயர் கிடைத்துவிடும், புகழ் கிடைத்துவிடும், பாராட்டு கிடைத்துவிடும். ஆனால் எதிர்பார்த்த நன்மையை அல்லாஹ்விடத்திலே நாம் பெற முடியாது. தொழுகை மட்டுமல்ல, எல்லா வணக்கங்களிலும் சரிதான். திருக்குர்ஆன் ஓதுவதிலும் சரி, அல்லாஹ்வை நினைவுகூறுவதிலும் சரி, தாவத்துடைய பணிகளில் ஈடுபடுகின்ற சமயத்திலும் சரி, நாம் மன தூய்மையோடு அந்த காரியத்தை செய்கின்ற பொழுதுதான் அதனுடைய முழு பிரதிபலனையும் நாம் எதிர்பார்க்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் அல்லவா, இன்னமல் அஅமாலு பின்னியாத், மனிதர்களுடைய எண்ணங்களை பொறுத்துதான் அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு கூலிகள் வழங்கப்படுகிறது வழங்கப்படுகிறது. அவங்க இஹ்லாஸ் என்ற மன தூய்மை கெட்டுவிட்டது என்று சொன்னால் நிச்சயம் நான் எதிர்பார்த்த அந்த பலனை அந்த அமலிலே நாம் பெறுவதற்கு முடியும்.
எப்படி அழுக்கு துணிகளை பழைய துணிகளை தூக்கி குப்பையில் எரித்து விடுவோமோ அதை போன்று யார் இந்த இஹ்லாஸ் இல்லாமல் அமல் செய்தார்களோ அவர்களுடைய அமலை அமல் செய்து முகத்திலே எரியப்படும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நாம் செய்த எந்த அமலும் வீணாகிவிடக் கூடாது, முழு பலனும் கிடைக்க வேண்டும் என்று செய்கின்ற பொழுது அந்த இஹ்லாஸ் என்ற மன தூய்மை என்பது கண்டிப்பாக கடைபிடிக்கப்படும். அதை அடுத்து கடமைக்கு பின்னால் ஒரு கடமை. இந்த கடமைக்கு பின்னால் ஒரு கடமை என்பது நம்முடைய இந்த வணக்கம் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையா என்பதை பற்றி நாம் தெரிய முடியாதல்லவா? இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஈமானு பைனல் ஹௌஃபி வர்ரஜாஇ. இறை நம்பிக்கை என்பது அச்சத்திற்கும் ஆதரவுக்கும் மத்தியில் உள்ளது என்பதாக இருக்கின்றது. அப்படி என்றால் நம்முடைய வணக்கம் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாவிட்டால் என்ன செய்வது? அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்துவிட்டால் என்ன என்ன செய்வது? ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுமே என்ற பய உணர்வு. அதே நேரத்தில் அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அடியார்களுடைய எந்த அமலையும் வீணாக்க மாட்டான் என்ற ஆதரவும் இருக்க வேண்டும். அப்ப அச்சமும் இருக்க வேண்டும், ஆதரவும் இருக்க வேண்டும். இந்த மூன்று கடமைகளை ஒரு கடமையை ஒரு மனிதன் கவனத்தோடு அதை கவனத்தில் கொண்டு நிறைவேற்றுகிறார் என்று சொன்னால் முழு பிரதிபலனையும் அதற்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாக ரஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார். அதில் குறிப்பாக எந்த ஒரு அமலை செய்தாலும் கூட மனிதன் ஏதாவது நமக்கு அதில் பெயர் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா என்ற எண்ணத்தோடு தான் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைக்கு ஷைத்தான் ஊசலாட்டத்திற்கு மனிதன் தள்ளப்பட்டு விடுகிறார். ஆனால் அந்த நிலை என்பது ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவருடைய அமலுக்கு எந்த விதமான பிரயோஜனம் அற்றதாக ஆகிவிடுகிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இப்படி ஒரு துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டு வருவார்கள். அந்த துவாவை அல்லாஹ் திருக்குர்ஆனில் இடம்பெற வைத்திருக்கிறார். ரப்பி லா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ. அல்லாஹ் நாளை ஆகிரத்திலே என்னை கேவலப்படுத்தி விடாதே ரப்பே, எல்லா மக்களுக்கு முன்னிலையிலும் என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே. மனிதன் உலகத்தில் தேடிய செல்வத்தின் மூலமாக, அவன் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளின் மூலமாக எந்த பயனையும் அவன் பெறுவதற்கு முடியாது. இல்லாமல் அல்லாஹ் தூய்மையான உள்ளத்தோடும் நல்ல ஒரு அமலை செய்து உன்னிடம் வருகின்றார்களே அவர்களுக்கு மட்டும்தான் அந்த நாள் பயனுள்ளதாக அந்த நாளை யாரெல்லாம் என்னை கேவலப்படுத்தி விடாதே என்பதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்ட அந்த வார்த்தை திருக்குறள் இடம்பெற. அந்த நிலையில்தான் நம்முடைய எண்ணம் இருக்க வேண்டும். அவர்கள் இஹ்லாஸுக்கு அதாவது ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவை. இந்த ஸலாத்து முஸ்லிம் மஹியா மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வணக்கமும் சரி, இன்னிதர எல்லா செயல்பாடுகளும் சரி, என்னுடைய ஜீவியமும் எனது மரணம் எல்லாம் அல்லாஹ்விற்காக உரியது என்பதாக துஆ கேட்டார்கள் அல்லவா? எனவே அப்படிப்பட்ட நபியினுடைய அந்த இஹ்லாஸ் என்ற அந்த மன தூய்மை எந்த அளவிற்கு இருந்து என்று சொல்லித் தெரிய வேண்டிய தேவையில்லை. அதே நிலையில் தான் நம்முடைய செயல்பாடு இருக்கின்ற பொழுது எந்த அவனாக இருந்தாலும் சரி, ஒரு மட்டுப்பட்ட உதாரணத்தை ஒரு பத்து ரூபாய் தர்மம் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது லட்சம் ரூபாய் தர்மம் செய்வதாக இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ்விற்காகவே செய்கின்ற பொழுது அல்லாஹ் அதில் மிகச்சிறந்த பலனை நமக்கு நிச்சயமாக கொடுப்பான். முழு நன்மை நமக்கு அல்லாஹ் அல்லாஹ் கிடைக்க செய்யும். இல்லாத பொழுது பேரு கிடைத்துவிடும், புகழ் கிடைத்துவிடும். நாம் தேடிய நன்மைகள் அடைந்து கொள்ள முடியாது என்பதை நம்முடைய கவனத்திலே கொண்டு அல்லாஹ் நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் இஹ்லாஸ் என்ற மன தூய்மையோடு செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தருவானாக. அது மட்டுமல்ல, அல்லாஹ் நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வதற்கு எந்த மூன்று காரணிகளை கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களோ அதை அடிப்படையாக கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வோமாக. அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.